அனைவருக்கும் வணக்கம். தினம் தினம் ஒவ்வொரு அதிசயங்கள் நிறைந்த ஒவ்வொரு ஆலயத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இன்றைக்கி அப்படிப்பட்ட ஒரு ஆலயத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த ஆலயத்தில் என்ன ஒரு வித்தியாசமான அதிசயம் அப்படின்னா, யாராவது ஒருத்தரோட கனவுல வந்து அந்த முருகப்பெருமானே வந்து கனவுல வந்து சொல்லுவாராம், என்னுடைய ஆலயத்தில் இருக்கிற உத்தரவு பெட்டியில் இந்த பொருளை மாற்றி வைக்க சொல்லுங்கள், அந்த அர்ச்சகர்கிட்ட போய் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி முருகப்பெருமானே அந்த ஒரு பக்தரோட கனவுல வந்து தோன்றி அவர்கிட்ட சொல்லுவாராம். அவர் வந்து என்ன பொருளை மாற்றி வைக்க சொல்கிறாரோ முருகப்பெருமான் கனவுல வந்து அந்த பொருளை போய் அந்த அர்ச்சகர்கிட்ட அந்த பக்தர் போய் சொல்லுவாராம். அந்த பக்தர் சொல்லும்போது அந்த அர்ச்சகரும் உடனே போய் மாற்ற மாட்டார். ஆனால் அந்த அர்ச்சகர் வந்து பூ போட்டு முருகப்பெருமானுக்கிட்டே கேட்பார், உத்தரவு வந்தது கரெக்டு தான், நான் அந்த பக்தரோட கனவுல போய் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி பூ வந்த உடனே அதை உடனே அந்த பொருளை மாற்றிட்டு அந்த உத்தரவு பெட்டியில் வந்து அவங்க என்ன கனவுல தோன்றுச்சு அப்படின்னு சொன்னாங்களோ அந்த பொருளை மாற்றி வைப்பாங்களாம். அதனால் பல மாற்றங்கள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. என்ன அப்படி பல அதிசயங்கள் நடந்திருக்கு அப்படின்னா, ஒரு டைம் அந்த உத்தரவு பெட்டியில் நெல் வைத்திருந்தாங்க. அந்த ஆண்டு பார்த்தீங்க அப்படின்னா அரிசியோட விலை ரொம்ப அதிகமாயிருச்சு. அதே மாதிரி ஒரு டைம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த உத்தரவு பெட்டியில் பட்டு சேலை வைத்திருக்காங்க. அந்த டைம் பார்த்தீங்கன்னா பட்டோட விலையெல்லாம் அதிகமாயிருக்கு. இந்த மாதிரி பல அதிசயங்கள் அந்த கோவிலில் வைக்கப்படுற அந்த உத்தரவு பெட்டியில் வைக்கப்படுற அந்த பொருளோட விளைவு வந்து நிறைய மாற்றங்களை உண்டு பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்போ ரீசெண்டாக வந்து காசி தீர்த்தம் வைத்தாங்க. அந்த காசி தீர்த்தம் வைத்த போது திருவண்ணாமலையில் நடைபெற்ற ஒரு அதிசயம் என்ன அப்படின்னா, அந்த திருவண்ணாமலையில் அந்த தீபம் ஏற்ற ஒரு வாரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா அதிகமான மழைப்பொழிவு காரணமாக அந்த மலையில் கொஞ்சம் சரிவு ஏற்பட்டது. அது வந்து முன்கூட்டியே உணர்த்துற விதமாக தான் நம்மளுடைய முருகப்பெருமான் ஆலயத்தில் இருக்கிற நம்ம சிவன்மலை உத்தரவு பெட்டியில் அந்த ஒரு அதிசயம் நடந்தது. என்னன்னா, காசி தீர்த்தம் அதில் வைத்திருந்தாங்க. அந்த தீர்த்தம் அதுக்குள்ளே வைத்த போது இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்தது. அதை வந்து முருகப்பெருமான் உணர்த்திருக்கிறார் மக்களுக்கு முன்கூட்டியே இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடக்க போகுது, அதுவும் அந்த தீபச்சுடர் ஏற்றுவதற்கு முன்பாக இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்க இருக்குது அப்படிங்கிறத உணர்த்துற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது பல அதிசயங்கள் இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து நடந்ததாகவும் சொல்லப்படுது. சரி வாங்க, இப்படி ஒரு அதிசயம் நிறைந்த கோவில் எங்கே இருக்குது, இந்த கோவிலில் இன்னும் என்னென்ன அதிசயங்கள்லாம் நடக்க இருக்குது, இந்த கோவில் எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, சரவண பவனுக்கு அரோகரா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்ருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள், நிச்சயமாக நடைபெறும். சரி வாங்க, இப்படி பல அதிசயங்கள் நிறைந்த கோவிலை பற்றி இன்னும் விரிவாக பார்க்கலாம். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னா சிவன்மலை சுப்பிரமணியர் கோவில் தமிழ்நாட்டில் திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்துக்கு அருகில் இந்த சிவன்மலை அமைந்திருக்கு. அங்கே அருணகிரிநாதரால் புகழ்பெற்ற பாடல் ஒன்றும் பாடப்பெற்ற பெருமை மிக்க தலமாக இந்த தலம் விளங்குது. இந்த தலம் பார்த்திங்கன்னா காங்கேயத்துலேருந்து சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த சிவன்மலை அமைந்திருக்கு. இந்த கோவிலில் அஞ்சல் முகவரின்னு பார்த்தீங்கன்னா சுப்பிரமணியர் கோவில், சிவன்மலை, காங்கேயம், திருப்பூர் மாவட்டம். இதுக்கு அருகில் இருக்கிற பேருந்து நிலையம்னு பார்த்தீங்கன்னா காங்கேயம், அருகில் உள்ள ரயில் நிலையமும் காங்கேயம் ரயில் நிலையம்தான். திருப்பூரில் வானூர்தி நிலையத்தில் தான் இங்கே இறங்கணும், கோயம்புத்தூரில் இருக்குது. இந்த சிவன்மலையின் மீது கோவில் நடைபயணமாகவும் மேற்கொள்ளலாம். இதில் வந்து 496 படிக்கட்டுகள் இருக்குது. மலைப்பாதையில் வண்டி வழியாகவும் வாகனங்கள் வழியாகவும் போகலாம். இந்த படிக்கட்டில் ஏறியும் மேலே போய் முருகப்பெருமானை தரிசிக்கலாம். எல்லா வசதிகளும் இந்த கோவிலில் செய்து வைத்திருக்காங்க. அதே மாதிரி தனியார் வாகனங்கள் மேலே கோவிலுக்கு செல்கிறதுக்கு வசதிகள் இருக்கான்னா கண்டிப்பாக எல்லா வசதிகளும் இருக்குது. மேலே தனியார் வாகனங்களும் செல்லலாம், அந்த அளவுக்கு பர்மிஷன் இருக்குது. இந்த கோவிலுக்கு இப்படி ஒரு பெயர் வர்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னா சிவவாக்கியம் என்ன நூலை இயற்றியவர் தான் சிவவாக்கியர். அப்படிப்பட்ட ஒரு சித்தர் வந்து இந்த மலையில் வந்து தங்கியதாகவும் தன்னுடைய விருப்ப தெய்வமான முருகப்பெருமான தினந்தோறும் பூஜி வழிபட்டுட்டு வந்திருக்கிறாரு. அவர் பெயர்லேயே சிவன்மலை என்று இந்த கோவிலை அழைக்கிறதுக்கு ஒரு காரணமாகவும் சொல்லப்படுது. சிவன்மலை கோவிலுக்கு வெளியில் வந்து ஒரு தீபத்தூண் இருக்குது. அந்த தூணோடைய அடிப்புறத்தில் பார்த்தீங்கன்னா விநாயகர் சிலை இருக்குது, அது கிழக்கு இருக்குது. சூலம் பார்த்தீங்கன்னா தெற்கு இருக்குது, மயில் வடக்கு இருக்குது, தண்டாயுதபாணி மேற்கே அமைக்கப்பட்டிருக்காங்க. அதே மாதிரி கோவிலில் தெற்கு பிரகாரத்தில் பார்த்தீங்கன்னா கைலாசநாதரும் ஞானாம்பிகையும் சன்னதியில் கிழக்கு முகமாக இருக்காங்க இந்த கோவிலில். மேற்கு பிரகாரத்தில் பார்த்தீங்கன்னா தென்மேற்கு மூலையில் கன்னி மூலையில் விநாயகரும், வடமேற்கில் தண்டாயுதபாணியும், கருவறையை சுற்றியும் தட்சிணாமூர்த்தியும் துர்க்கையும், துர்க்கைக்கு எதிரே சண்டிகேஸ்வரரும் அமைக்கப்பட்டிருக்கிறாங்க. சனீஸ்வரருக்குன்னு தனி சன்னதி இந்த தலத்தில் அமைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் அல்லாமல் நவ கிரகங்களுக்குன்னு தனி சன்னதி அமைக்கப்பட்டிருக்கிறாங்க. அடுத்து பைரவருக்கும் ஒரு தனி சன்னதி அமைக்கப்பட்டிருக்கிறாங்க இந்த சிவன் மலையில். அது மட்டும் இல்லாமல் இந்த பிரகாரத்தை சுற்றி வரும்போது கொடிமரம், மயில் வாகனம், குரடு, பலிபீடம் இதெல்லாம் கடந்து வந்தோம்னா சுமூகர், சதேகர், துவாரபாலகர், அடுத்து உள்ள கருவறையில் சுப்பிரமணிய சுவாமிகளும் வள்ளி சமோதரராக இங்கே காட்சி கொடுக்குறாங்க. இந்த கோவிலில் தல விருட்சமாக தொரண்டி மரம் வந்து இருக்குது. அதே மாதிரி சிவன்மலையில் முருகன் கோவிலில் கிபி 10ஆம் நூற்றாண்டில் சோழர்களால் கட்டப்பட்டது. கட்டப்பட்டது தான் இந்த சிவன்மலை. இந்த சிவன்மலையோட மரபு என்ன அப்படின்னா, சிவன் திரிபுரத்தை அழிக்க மருவமலையை வில்லாக பயன்படுத்திய போது அதிலிருந்து சிதறிய ஒரு சிறு பகுதி தான் இந்த சிவன்மலை அப்படின்னு சொல்லப்படுது. இது பார்வதி மற்றும் அகத்தியர் சிவனை நோக்கி தவம் செய்த தலம் என்றோ, வள்ளிமலைக்கு சென்றுதான் வள்ளியை மணமுடித்தார் முருகப்பெருமான் என்றோ, அதற்காக தான் இங்கு கொடி கொண்டதாகவும் இந்த தல வரலாறு சொல்லப்படுது. இந்த வரலாறு சிவன்மலை குறவஞ்சி பாடலில் கூட குறிப்பிட்டிருக்கிறாங்க. அது மட்டும் அல்லாமல் இந்த தலத்தோட மிகப்பெரிய சிறப்பு என்னன்னா, இந்த கோவிலில் இருக்கிற ஆண்டவரோட உத்தரவு பெட்டி தான் ரொம்ப சிறப்பு. இதில் ஒரு பொருள் வைத்தாங்க வைத்து அதற்கு சிறப்பு பூஜை செய்வது ஒரு வழக்கம். இந்த பூஜைக்கு பின்ன பார்த்தீங்கன்னா அந்த பொருளை உத்தரவு பெட்டியில் ஒரு கண்ணாடி துவாலைக்குள்ளே வைப்பாங்க. அது பக்தர்கள் வர்றவங்களுடைய பார்வைப்படும்படி வைப்பாங்க. ஏதாவது ஒரு பக்தரோட கனவுல இந்த சிவன்மலை முருகப்பெருமான் ஒரு குறிப்பிட்ட பொருளை வைக்குமாறு வைத்து பூஜை செய்ய முருகப்பெருமானே உத்தரவு விடுவாங்க. அந்த பக்தர் அப்பொருளை அந்த கோவிலில் இருக்கிற அர்ச்சகர்கிட்ட சொல்லுவாங்க. இது நம்பகத்தன்மையா அப்படின்னு முருகர்கிட்ட போய் இவங்க அர்ச்சகர் வந்து பூ போட்டு கேட்பார். அது உறுதியான பிறகு அந்த கடவுள் எந்த பக்தரோட கனவுல என்ன பொருளை மாற்றி வைக்க சொன்னாங்களோ அது வந்து பூஜித்து அந்த இடத்துல வைப்பாங்க. மக்களுடைய பார்வைக்கு முன்பாக அந்த பொருள் அந்த உத்தரவு பெட்டியில் வைக்கப்படும். வேறு எந்த பக்தருடைய கனவிலும் இந்த மாதிரி வந்தது அப்படின்னா உடனே அந்த பழைய பொருளை மாற்றிட்டு இந்த புதிய பொருளை அந்த இடத்துல மாற்றி வைப்பாங்க. இது இந்த கோவிலில் நடக்கிற ஒரு தனி சிறப்பு. சிவன்மலையில் இன்றும் ஏராளமான சித்தர்கள் வந்து அங்கு தவம் செய்துட்டு இருக்கிறாங்க. அப்படி பல புண்ணியங்கள் நிறைந்த ஒரு கோவில் தான் இந்த சிவன்மலை. அது மட்டும் இல்லாமல் இப்படி புண்ணியம் செய்தோர்கள் கண்களை மட்டும் அந்த சித்தர்கள் வந்து அப்பப்போ புலப்படுவதாகவும் அங்கு உள்ள பக்தர்களால் சொல்லப்படும் ஒரு உண்மை. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கிற இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த தலத்தில் முருகப்பெருமான் தன்னுடைய பக்தையான ஒரு பெண்ணுக்கு காசிக்கு சென்று நீராட விரும்புகிறாங்க. ஆனால் வந்து அவங்களால காசிக்கு செல்ல வசதி இல்லை. அதனால் ரொம்ப மனம் வருந்தி போய் இருக்காங்க. ஆனால் இந்த தலத்தில் முருகப்பெருமான் அருளால் இந்த இடத்துல ஒரு அற்புதம் நடந்தது. தன்னுடைய பக்தைக்காக முருகப்பெருமானே காசி தீர்த்தத்தை இந்த தலத்தில் வர வைத்ததாக சொல்லப்படுது. அப்படி ஒரு அற்புதமும் இந்த தலத்தில் இருக்குது. அது மட்டும் அல்லாமல் இந்த சிவன் மலையிலோட இன்னொரு சிறப்பு என்னென்னா, இதை சுற்றியும் வந்து அண்ட துர்க்கை இருப்பதாக கூறுறாங்க. அது மட்டுமல்லாமல் ஆலம்பட்டி, வனசாட்சி, பாம்பினி, அங்காள பரமேஸ்வரி சுவாமிகள், காங்கேயம் ஆயி அம்மன், வலுபுராணம்மன், தங்கம்மன், அந்தனூர் அம்மன், காரியகாளியம்மன், செல்வநாயகி என 8 அம்மன் பெயர்கள் சூழ்ந்துள்ள 8 இடங்களும் இங்கே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மற்ற திருத்தலங்கள் போல் இல்லாமல் இங்கே வந்து முதல் வழிபாடு முருகப்பெருமானுக்கு. மற்ற திருத்தலங்கள்லாம் முதல் வழிபாடு பிள்ளையாருக்கு. ஆனால் இங்கே மட்டும் பார்த்தீங்கன்னா முதல் வழிபாடு முருகப்பெருமானே. நவகிரகங்கள் அனைத்தையுமே சூரிய பகவானை பார்த்த மாதிரி நிற்கிற ஒரு அற்புதமான தலம் இந்த சிவன்மலை முருகப்பெருமான் கோவில் இருக்கிற ஒரு அற்புதமான தலம். அது மட்டும் இல்லாமல் இதில் இந்த மாதிரி பல சிறப்பு வாய்ந்த கோவில்களை தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.